ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போன இடத்துல வந்து ஒரு சிலையை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரியை வந்து பயங்கரமான பரபரப்பாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டாம கிட்ட. இப்போ உடனே வந்து நாட்டாம வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து போலீஸ்க்கு வந்து போயிடலாம், போலீஸ்கிட்ட போயிட்டால் தான் வந்து நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டாமை இவங்க எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து போலீஸ்கிட்ட வந்து போயிடுறாங்க. போலீஸ் உடனே வந்து நம்ம விஜய் வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. விஜய் வீட்டுக்கு வந்து போனது அங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் போயிட்டு வந்தீங்கல்ல இப்போ குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் கோயில், அந்த குலதெய்வ கோயிலேருந்து ஒரு சிலையை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது உங்கள் மேலே தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க, அதனால தான் வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. வெளியூர்லேருந்து வேறு யாரும் வந்து வரலைங்களா, நாங்கள் மட்டும்தான் வந்து வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கேட்கவும் உடனே வந்து போலீஸ் இருந்துட்டு இல்லைங்க மேடம், நீங்கள் மட்டும்தான் வந்து வந்துறீங்க, உங்கள் குடும்பம் மட்டும்தான் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல உடனே நம்ம விஜய் இருந்துட்டு அது எப்படி அவர் வந்து நம்ம மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நம்மளே வந்து அள்ளி அள்ளி வந்து கொடுத்துருக்கோம் டொனேஷனாக, நாம் அங்கேருந்து வந்து ஒரு சிலையை வந்து கொண்டு வந்திருப்போம்னு நினைக்கிறாங்களா அவங்க, எப்படி இதெல்லாம் வந்து ஒரு பொய்த்தனமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து கேள்வி மேலே கேள்வி வந்து கேட்குறாரு. சார் நீங்கள் என்ன பேசுகிறதா இருந்தாலும் வந்து ஸ்டேஷன்லேருந்து பேசிக்கோங்க, அவங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து என்ன பேசுகிறதா இருந்தாலும் அங்கே வந்து பேசினா தான் வந்து உங்கள் நியாயப்படி வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து போலீஸ் வந்து சொல்கிறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்தது வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரல நான். யார் வந்து சிலையை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தாங்க வந்து சிலையை எடுத்துகிட்டு வந்தாங்க. எதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அந்த பூசாரி பாட்டி வந்து சொன்னாங்கல்ல, நீங்கள் வந்து இந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்காருக்கும் உனக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து ஓஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆமாங்க இப்போ அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்ததுனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ஜெயிலுக்கு போயிட்டு போகிறாங்க. ஜெயிலுக்கு வந்து போனதும் நம்ம விஜய் வந்து தனியாக வந்து வீட்டில் இருப்பாங்க. வெண்பா அதுக்கப்புறம் ரஞ்சிதா ராஜேஸ்வரி எல்லாருமே வந்து தனியாக தான் வந்து வீட்டில் இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லிக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை. சரி ஓகே, அந்த நம்பிக்கையில் வந்து நம்ம வந்து இன்னொரு பக்கமும் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை வந்து நம்ம ரஞ்சிதமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மல்லியோட பேக்கில் வந்து அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து தோணுதுங்க. கரெக்டாக இல்லையான்னு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஆமாங்க, அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சதே வந்து நம்ம ராஜேஸ்வரி தான் அதுக்கு அப்படின்றத வந்து ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்கிறதுக்காக வந்து உங்கள் கோயிலுடைய சிசிடிவி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண போகிறாங்க. செக் பண்ணிட்டு தானே வந்து இதெல்லாம் வந்து பார்த்துருக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பூசாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டாமை, இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க விஜய் குடும்பத்து மேலே. விஜய் வந்து இப்போ வந்து அவங்க மேலேயே வந்து மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அது எப்படி ஆதாரமே இல்லாமல் வந்து நாங்கள் தான் வந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் மேலே வந்து அபாண்டமாக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து சொல்லலாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து ஓவர் ரூல்டாக வந்து தெரியலையா சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்க, சார் நீங்கள் வந்து எதாக இருந்தாலே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும்தாங்க சார் பேசணும், முதல்ல நீங்கள் கம்பி எண்ணுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புத்தி வரும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் அவமதிச்சிட்டு இருக்கிறது வந்து எனக்கு வந்து நல்லாவே தெரியும். அதெல்லாம் வந்து ஏன் வந்து நான் வந்து வெளியே சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் வந்து பண்ணுறது நீங்கள் ஒரு பெரிய இடத்த ஆள், நீங்களே வந்து இப்படி வந்து வெளியே வந்து பண்ணிங்கன்னா வெளியே இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மட்டும் மரியாதை மானம் ஏதாச்சும் ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண மாட்டீங்க. ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணை நீங்கள் வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணை வந்து பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து ஒரு பொண்டாட்டியை வந்து கட்டிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் எதுக்குங்க அந்த பொண்ணு வந்து தன்னுடைய சுதந்திரத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து வாழணும் அப்படின்ட்டும் ஒரு பக்கம் வந்து கேள்வியாக தோணுது. சரி ஓகே, இதெல்லாம் வந்து போலீஸ் வந்து ஏன் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு வந்து வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவருக்கு எல்லா சட்டமும் தெரியும், எல்லா செக்ஷனும் வந்து தெரியும். அதனால தாங்க அவர் வந்து விஜய்கிட்டயே வந்து அப்படி வந்து பேசிகிட்டு இருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே நம்ம ராஜேஸ்வரி வந்து இதெல்லாம் வந்து வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து வேடிக்கை மட்டும் பார்க்க மாட்டாங்க. எப்படி ஏற்றி விடணுமோ அந்த மாதிரி வந்து ஏற்றி விட போகிறாங்க. அது அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல்லை தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.